பாஞ்சாலங்குறிச்சி கோட்டைக்குள் இரண்டு குலதெய்வ கோயில்கள் உள்ளன. ஒன்று வாழையடி வாழையாக நம் தமிழ் சொந்தங்கள் மள்ளர்கள் ஏழு தலைமுறைகளுக்கு முன்பிருந்தே வழிபட்டு வரும் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை கருப்புசாமி கோயில். மற்றொன்று தெலுங்கர்களான கம்பளத்து நாயக்கர்களில் ஒரு பிரிவினரான ராஜ கம்பளத்தார் வழிபடும் அவர்களின் குலதெய்வமான சக்கதேவி கோயில். பாஞ்சாலங்குறிச்சியில் வாழ்ந்து வந்த கம்பளத்து நாயக்கர்களும் மதுரை, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கு வெள்ளையனுக்கு அஞ்சி சிதறி ஓடிவிட்டார்கள். இதனால் சக்கதேவி கோயில் வழிபடுவாரின்றி பராமரிப்போரும் யாருமின்றி நாளடைவில் சிதிலமடைய தொடங்கியது. ஒரு பெண் தெய்வம் அது யாருக்கு வேண்டுமானாலும் குலதெய்வமாக இருந்து விட்டு போகட்டும், அது குடியிருக்கும் கோயில் இப்படி சிதிலமடைந்து கேட்பாரற்று கிடக்கலாமா? அப்படி இருந்தால் அது நம் மண்ணுக்கும் மக்களுக்கும் நல்லதில்லையே என மனம் விருந்திய அந்த பகுதியில் வாழ்ந்த நம் மள்ளர் குடிகள் அந்த கோயிலை புனரமைத்து சக்கதேவியையும் வழிபட்டு வரலானார்கள். மள்ளர் குடிகளின் குலதெய்வம் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை கருப்புசாமி. கோட்டை கருப்புசாமிக்கு ஆண்டுதோறும் சித்திரை மாதம் கடைசி வெள்ளி என்று கொடை விழா எடுப்பது தலைமுறை தலைமுறையாக மள்ளர்களின் வழமையாகும். அதே நாளில் கம்பளத்து நாயக்கர்கள் கைவிட்டு விட்டு ஓடிப்போன தங்களால் புதுப்பிக்கப்பட்ட சக்கதேவிக்கும் மள்ளர்கள் விழா எடுத்து சக்கதேவிக்கு சிறப்பு செய்து வந்தார்கள். இது நிகழத் தொடங்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளின் இறுதி ஆண்டுகளில். இங்கே நாம் குறித்துக் கொள்ள வேண்டிய ஒரு வரலாற்று செய்தி என்னவென்றால், கட்டபொம்மன் காலத்தில் கம்பளத்தார் சக்கதேவிக்கு சித்திரை கடைசி வெள்ளியில் விழா எடுக்கவில்லை. அவர்கள் மாசி மாதத்திலோ கார்த்திகை மாதத்திலோ சித்திரை முதல் திங்களிலோ விழா எடுத்து வந்திருக்கிறார்கள். இதில் எந்த நாள் அந்த நாள் என்பதை கம்பளத்தார்கள் தான் ஆய்வு செய்து முடிவு கட்ட வேண்டும். அதை பற்றிய கவலை நமக்கு இல்லை. கம்பளத்தார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் பாஞ்சாலங்குறிச்சிக்கு வந்தேறிய குடிகள். நம் மள்ளர் சொந்தங்கள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் பாஞ்சாலங்குறிச்சியில் வாழ்ந்து வரும் மண்ணின் மைந்தர்கள். அவர்கள் தலைமுறை தலைமுறையாக சித்திரை கடைசி வெள்ளியில் ஆண்டுதோறும் கோட்டை கருப்புசாமிக்கு கொடை விழா எடுக்கும் நாளில் நல்லெண்ணத்தின் அடிப்படையில் சக்கதேவிக்கும் விழா எடுத்து சிறப்பு செய்திருக்கிறார்கள். அந்த சமயத்தில் கோலை வைத்துக் கொண்டும் கோடங்கி அடித்துக் கொண்டும் சக்கமா பெயரால் குறி சொல்லும் ஓரிரு கம்பளத்தார் தான் சக்கதேவி கோயிலுக்கு வந்து போயிருக்கிறார்கள். நம் மள்ளர் சொந்தங்கள் சக்கதேவிக்கு அடைக்கலம் தந்து கம்பளத்தார் அனாதையாக விட்டு போன சக்கதேவி கோயிலை கட்டி காத்து வந்திருக்கிறார்கள். எட்டு ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த மண்ணின் மைந்தர்களான மள்ளர் குடிகள் அவர்களின் குலதெய்வமான கோட்டை கருப்பு சாமிக்கு சித்திரை மாதம் கடைசி வெள்ளியில் ஆண்டுதோறும் வழமையாக எடுக்கும் கொடை விழாவை எடுக்கக்கூடாது என தடை விதித்து விட்டது. அந்த தடை இன்றளவும் தொடர்கிறது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டிற்குள் வந்தேறிய குடிகளான ராஜகம்பளத்தார் அதே பாஞ்சாலங்குறிச்சி கோட்டைக்குள் உள்ள அவர்களின் குலதெய்வமான சக்கதேவிக்கு அதே சித்திரை மாதம் கடைசி வெள்ளி என்று ஆண்டுதோறும் விழா எடுக்க எந்த தடையும் இல்லை.